நான் ஒரு நாள் சந்தோஷமா இருந்தா இன்னொரு நாள் சந்தோஷமா இருக்கேனா அப்படின்றதே டவுட் தான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, என்னோட தங்க கட்டி சாட்டர்டே எங்களை விட்டு போன நாள். ஸோ சாட்டர்டே ஆனாலே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும், வேதனையாக இருக்கும். 3 வருஷம் கடந்து போயிடுச்சு. ஆனாலும் என் தங்கம் இல்லை அப்படின்ற வேதனை அதிகமாகவே இருக்கு. ஸோ இது பப்ளிசிட்டிக்காக கிடையாது, நான் அடிக்கடி சொல்லிட்டே இருப்பேன். ஸோ என்னால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப்பு அப்படின்றதுல என்னால் முடிஞ்ச இது நான் செய்யணும் அப்படின்ட்டு தொடர்ந்து இந்த 3 வருஷமா நான் பண்ணிகிட்டே இருக்கேன். எவ்ரி சாட்டர்டே என்னால் முடிஞ்சவங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுக்குற அந்த விஷயம். ஸோ இது வந்து பப்ளிசிட்டிக்கு நான் பண்ணிட்டு இருக்க பெருமை அப்படின்றது கிடையாது. ஸோ நான் பண்ணுற இந்த விஷயம் உங்களுக்கு தோணலாம், நம்மளும் கொடுக்கணும், ஒரு அட்லீஸ்ட் ஒருத்தருக்கான இந்த சாப்பாடு கொடுத்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு தோணணும். சில டைம்ஸ் தோணும், சில டைம்ஸ்ல வந்து.